Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்போம், மே தினத்தில் ஜனாதிபதி ரணில் அழைப்பு. மலையக மக்களை காணி உரிமையாளர்களாக மாற்றப்போகும் சஜித், மே தின கூட்டத்தில் உறுதி. நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் 40 மே தின கூட்டங்கள். தமிழர் தாயகத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் தமிழரசு கட்சியின் மே தின பேரணி. மே தின கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி பக்கம் தாவிய மொட்டு எம்பி. பேருந்து கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவித்தல். தமிழகம் யாழ்ப்பாணம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம், திகதி வெளியானது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர மாணவர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் நடத்த தடை. யாழில் வெளிநாட்டவர்களை ஏற்றிச் சென்ற வேன் விபத்து, ஒருவர் பலி. பல்கலை மாணவர்களின் விருந்துபசார நிகழ்வில் ஏற்பட்ட சம்பவம், 12 பேர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். உரிமைகள் மற்றும் கோரிக்கைகளுக்கான போராட்டத்தின் விளைவாக தொடங்கிய உலக தொழிலாளர் தினத்தின் 138வது வருட கொண்டாட்டத்தின் போது ஒரு நாடாக நாம் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியிருக்கிறோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். உலக தொழிலாளர் தினமான இன்று ஜனாதிபதி வழங்கியுள்ள செய்தியில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் சவாலை முறியடிக்க வேண்டிய தவிர்க்க முடியாத பொறுப்பு நம் அனைவருக்கும் உள்ளது. அதற்காக ஒன்றிணைந்து உரிய திட்டமிடலுடன் கூடிய பணியாற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார். கடந்த பொருளாதார வீழ்ச்சியின் போது இந்த நாட்டின் உழைக்கும் மக்கள்தான் அதிகமான சவால்களை எதிர்கொண்டார்கள். எல்லாவற்றிலும் விடாமுயற்சியுடன் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றி வரும் அனைத்து உழைக்கும் மக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். மலையக மக்களை காணி உரிமையாளர்களாக மாற்றப்போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தலவாக்கலை விளையாட்டு மைதானத்தில் இன்று தேசிய தொழிலாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தலைமையில் இடம்பெற்ற மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சஜித் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் கூறுகையில், நான் மலைநாட்டு மக்களையும் அவர்களின் மொழி உரிமையையும் பாதுகாப்பேன். அவர்களுக்கு காணி மற்றும் வீட்டு உரிமையை பெற்றுக் கொடுப்பதாக தெரிவித்துள்ளார். மே தினத்தை முன்னிட்டு பிரதான அரசியல் கட்சிகள் மற்றும் தொழிற்சங்கங்களினால் நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் 40 மே தின கூட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடத்தப்படவுள்ளன. கொழும்பு நகரை அண்மித்து 14 மே தின கூட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடத்தப்படவுள்ளன.
இன்றைய தினம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2 மே தின கூட்டங்களில் பங்கேற்க உள்ளதுடன் 2 இடங்களில் நடைபெறும் மே தின கூட்டங்களில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மே தின கூட்டம் அதன் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தலைமையில் இன்று பொரளை கெம்பல் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின பேரணி கொழும்பு புறக்கோட்டையில் இருந்து ஆரம்பமாக உள்ளது. குறித்த பேரணி கொழும்பு செத்தம் வீதியை வந்தடைந்ததன் பின்னர் அங்கு கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் பிற்பகல் மே தின கூட்டம் ஆரம்பமாக உள்ளது. அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் 4 இடங்களில் இடம்பெறவுள்ளது. இதற்கமைய கொழும்பு மே தின கூட்டம் விகாரமதேவி பூங்காவிற்கு அருகில் இடம்பெறவுள்ளது. இதனை தவிர யாழ்ப்பாணம், மாத்தறை, அனுராதபுரம் ஆகிய இடங்களிலும் மே தின கூட்டங்கள் மற்றும் பேரணிகளை நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடுகளை செய்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மே தின பேரணி நடைபெற்று வரும் நிலையில் தமிழரசு கட்சியின் மே தின கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதற்கமைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தலைமையில் மட்டக்களப்பில் பேரணி ஒன்று நடைபெற்று வருகின்றது. இந்த பேரணியில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருப்பதாக அவதானிக்க முடிந்துள்ளது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்திலும் இவ்வாறானதொரு பேரணி நடைபெற்று வருகிறது. குறித்த பேரணியில் தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் மாவை சேனாதிராஜா ஆகியோர் கலந்து கொண்டிருந்த நிலையில் சிறப்பு அதிதியாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசனும் கலந்து கொண்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹயாசான் நவநந்த ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின கூட்டம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் கொழும்பு மாளிகாவத்தையில் நடைபெறுகிறது. இந்நிலையில் பொதுஜன பெரமுனவின் மொனராகலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹயாசான் நவநந்த இன்று ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்துள்ளார். குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சிறிது காலம் சுகாதார ராஜாங்க அமைச்சராகவும் பணியாற்றியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பொதுஜன பெரமுன மொட்டு கட்சியின் மேதின கூட்டம் இன்று பொரளை கெம்பல் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. நாட்டின் மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்துக்கு அமைய டீசல் விலை குறைந்தாலும் பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியாது என தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். வருடாந்த விலை சூத்திரத்துக்கு அமைவே பேருந்து கட்டணத்தை திருத்தம் செய்ய முடியும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே எதிர்வரும் ஜூலை மாதத்தில் கட்டண திருத்தம் தொடர்பில் கவனம் செலுத்தலாம் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையேயான கப்பல் சேவையானது இம்மாதம் 13ஆம் தேதி மீள ஆரம்பிக்கப்படவுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ISHJ Ilukpitiya தெரிவித்துள்ளார். இந்தியா இலங்கை கப்பல் சேவையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான பல முயற்சிகள் சீரற்ற காலநிலை காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழையின் காரணமாக குறித்த கப்பல் சேவையை அக்டோபர் 20ஆம் திகதியுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதென தெரிவித்துள்ளார்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை தொடர்பான பயிற்சி வகுப்புகளை நடத்துவதற்கு இன்றுடன் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை முடியும் வரை இந்த தடை அமுலில் இருக்கும் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை இம்மாதம் 6ஆம் திகதி முதல் 15ஆம் திகதி வரை நாடளாவிய ரீதியில் 3527 நிலையங்களில் நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்தானது யாழ்ப்பாணம் A9 வீதியில் நுணாவில் பகுதியில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கோட்டாவில் பகுதியைச் சேர்ந்த மா சதீஷ்குமார் என்பவரே விபத்தில் படுகாயமடைந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்களை கொழும்பிலிருந்து ஏற்றிக்கொண்டு யாழ் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஹயஸ் வேன் முன்பே பயணித்துக் கொண்டிருந்த லான் மாஸ்டரின் இருசக்கர உளவியந்திரம் பின்னால் சென்று மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹோமாகம பகுதியில் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விருந்துபசார நிகழ்வொன்று தகராறில் முடிந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதுடன் 12 பல்கலை மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஹோமாகம பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்களும் பட்டப்படிப்பு முடித்த மாணவர்களும் இணைந்து ஹோட்டல் ஒன்றில் நேற்று விருந்துபசார நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்துள்ளனர். குறித்த நிகழ்வின் போது பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கிடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன்போது குறித்த ஹோட்டலில் பணிபுரியும் பணியாளர்கள் மாணவர்களுக்கிடையில் சமாதானத்தை ஏற்படுத்த முயன்றுள்ளனர். இதனையடுத்து அங்கிருந்த பல்கலைக்கழக மாணவர்களும் ஹோட்டல் பணியாளர்களுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இதனையடுத்து 12 பல்கலை மாணவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹோமாகம தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.